இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்கள் பல போர்களில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு படுதோல்வியை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மராட்டியர்கள் அவர்களுக்கு பரிசாக அளித்தார்கள். இந்திய வரலாற்றின் மிக முக்கியமான திருப்பு முனையாக கருதப்படும் வட்கான் போர் பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். ஆங்கிலேய படைகளை நிபந்தனைகளின்றி சரணடைய வைத்த மராட்டியர்களின் வீரக்கதை இது. வாருங்கள், வரலாற்றுக்குள் செல்வோம். முதலாம் ஆங்கிலேய மராட்டிய போர் நடைபெற்று கொண்டிருந்த காலம் அது. மராட்டிய பேரரசின் உள்ளே ஏற்பட்ட அதிகார போட்டியால் ரகுநாத் ராவ் என்பவர் ஆங்கிலேயர்களின் உதவியை நாடுகிறார். இதை ஒரு பொன்னான வாய்ப்பாக கருதிய மும்பை ஆங்கிலேய அரசு மராட்டியர்களின் தலைநகரான புனேவை கைப்பற்ற திட்டமிட்டது. சுமார் நான்காயிரம் வீரர்களை கொண்ட பலமான ஆங்கிலேய படை கேர்னல் எக்கர்டன் தலைமையில் புனேவை நோக்கி புறப்பட்டது. ஆங்கிலேயர்களை எதிர்கொள்ள மராட்டிய தளபதிகளான மகாஜி சிண்டே மற்றும் நானா ஃபட்னாவிஸ் ஒரு மாஸ்டர் பிளேன் போட்டார்கள். ஆங்கிலேய படைகள் முன்னேறி வரும் வழியில் இருந்த அனைத்து பயிர்களையும் எரித்தார்கள். கிணறுகளில் விஷத்தை கலந்தார்கள். உணவு மற்றும் தண்ணீர் கிடைக்காமல் ஆங்கிலேய படை தவித்தது. அதே சமயம் மராட்டியர்களின் கொரில்லா தாக்குதலால் ஆங்கிலேயர்கள் நிலைகுலைந்து போனார்கள். கடைசியாக புனேவிற்கு அருகிலுள்ள வட்கான் என்ற இடத்தில் ஆங்கிலேய படை சுற்றி வளைக்கப்பட்டது. ஜனவரி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதில் கடும் குளிர் மற்றும் பசியால் வாடிய ஆங்கிலேய படைக்கு வேறு வழியே இல்லை. மராட்டியர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அவர்கள் வரலாற்றில் முதல் முறையாக நிபந்தனைகள் இன்றி சரணடைய முன் வந்தார்கள். ஜனவரி பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது அன்று வட்கான் உடன்படிக்கை கையெழுத்தானது. இதன்படி ஆங்கிலேயர் தாங்கள் அதுவரை கைப்பற்றிய அனைத்து மராட்டிய பகுதிகளையும் திருப்பித் தர ஒப்புக்கொண்டனர். இது ஆங்கிலேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானமாகவும் மராட்டியர்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றியாகவும் அமைந்தது. இந்த வெற்றி இந்தியாவிற்கு ஒரு செய்தியை சொன்னது: ஆங்கிலேயர்களை தோற்கடிக்க முடியும். இந்த தோல்வியால் ஆத்திரமடைந்த வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்த உடன்படிக்கையை ஏற்க மறுத்து மீண்டும் போரை தொடங்கினார். இருப்பினும் வட்கான் போர் மராட்டியர்களின் கௌரவத்தையும் மகாஜி சிண்டேவின் வீரத்தையும் உலகிற்கு பறைசாற்றியது.